Welcome friends, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நல்ல டேஸ்டான செமி garlic chicken gravy தான். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் வானல் வச்சு ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, 5 அன்னாசி முக்கு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டு காரத்துக்கு 3 குண்டு மிளகா நான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து திருப்பி அதே வானலில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு முழுப்பல் நாட்டு பூண்டை உரிச்சிட்டு கொஞ்சமாக இஞ்சி, 5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து அதே வானலில் திருப்பி 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்து தாளிப்புக்கு கொஞ்சம் கல்பாசி, சோம்பு சேர்த்துட்டு 15 சின்ன வெங்காயத்தை நாம் பொடிசாக வெட்டி வச்சு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக வெட்டி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு இடையில நம்ம வறுத்து வச்சுருந்த பொருட்களை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மாற்றி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட வெங்காயம், பூண்டு சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிர், மிளகாத்தூளில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இப்போ நம்ம இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் போல் விடுங்க. பாருங்கள், இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி செய்கிறதுனால நம்மளுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. நான் உப்பு பத்தாததுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கலருக்கு கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இது கூட நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஒரு 50 ml சேர்த்துக்கலாம். தண்ணி நம்ம நிறைய சேர்க்க தேவையில்லை. மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி அடுப்பை மிதமான தீயில் வைங்க. இடையில இடையில நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது போல் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்தா போதும். பாருங்கள், நல்லா எண்ணெய் இப்போ நமக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.